ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி இன்பத்தமிழோட புக் பேக் exercise தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பெல் ஐக்கானை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு சூஸுக்கு வந்து மதிப்பீடுன்னு கொடுத்துருக்காங்க. சரியான சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்றத்தாழ்வற்ற டிராஸ் அமைய வேண்டும். நம்மளுக்கு வந்து ஏற்றத்தாழ்வற்ற எது அமைய வேண்டும்? நாடு அமையக்கூடாது, வீடு இல்லை, தெரு இல்லை. நம்மளுக்கு வந்து ஆன்சர் சமூகம். ஸோ சமூகத்தை டிக் பண்ணிக்கோங்க. நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு டேஷ் ஆக இருக்கும். அதாவது நாள் முழுவதும் வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்? அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அதாவது நிலவு நிலவு என்ற சொல்லை வந்து சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அப்படின்னா நிலவு என்று நம்மளுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இன்பத்தமிழ் பாடல்லே கொடுத்துருக்காங்க, காமிக்கிறேன். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு இன்பத்தமிழில் பாடலில் கொடுத்துருக்காங்க நிலவென்று. ஸோ அதை தான் அங்கே கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இதுக்கு ஆன்சர் வந்து நம்மளுக்கு நிலவென்றுன்னு போட்டுக்கலாம். தமிழ் கூட்டல் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தமிழ் எங்கள் வந்து சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து நம்மளுக்கு வந்து தமிழ் எங்கள் எங்கள் அப்படின்னு வரும். ஏன்னா இல் ப்ளஸ் ஏ லே கூட வரலாம். ஸோ தமிழ் எங்கள் வரலாம், அப்படி இல்லைன்னா தமிழ் எங்கள்னு வர. ஏன்னா பாடலில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடலில் தமிழ் எங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம எக்ஸசைஸில் வந்து தமிழ் எங்கள்னே டிக் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நம்ம தமிழ் எங்கள்னே டிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல். அமுதென்று அப்படின்ற சொல்லை வந்து எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா அமுது கூட்டல் என்று அப்படின்னு பிரித்து எழுதணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேட்சப்க்கு வந்து விளைவுக்கு நீர்னு நம்ம பாடலில் படிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், பாடலில் வருது விளைவுக்கு நீர் அப்படின்னு வருது. ஸோ பாடலில் விளைவுக்கு நீர் வரனால இதையும் நம்மளும் இங்கே விளைவுக்கு நீரை குறிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு அறிவுக்கு தோல். அறிவுக்கு வந்து தோல். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்துருக்காங்க அறிவுக்கு தோல் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அறிவுக்கு தோல். அதே மாதிரி இளமைக்கு பால், புலவருக்கு வேல். இதெல்லாம் அந்த பாடல்லே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணுன்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒத்த ஓசையில் முடியும்
அபிலா முடிச்சிட்டியா ஹோம்ஒர்க்லாம்?
இவையும் சொற்களை எடுத்து எழுதுக. ஸோ வியூவர்ஸ், இயைபு அப்படின்னா லாஸ்ட் ரெண்டு சொற்களும் ஒன்றா முடியும், அதுக்கு பேர் தான் இயைபு.
அம்மாவை அந்த வாட்டர் கொண்டாடு.
ஸோ இந்த மாதிரி பாடலில் ஒன்றா வர சொற்கள்லாம் நம்ம கண்டுபிடிச்சி இங்கே எழுதணும். ஸோ அவங்க ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, பேர் நேருன்னு சொல்லியிருக்காங்க.
அம்மாவை தண்ணி எடுத்துட்டு வாயா. வாட்டர்
நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து நீர், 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 அதுக்கப்புறமா ஊர், இது ரெண்டும் லாஸ்ட் ஒன்றா முடியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா பால், அதுக்கப்புறமா வேல், இது ரெண்டும் ஒன்றா முடியுதா? நெக்ஸ்ட்டு வான், தேன், இது ரெண்டும் லாஸ்ட் ஒன்றா முடியுது. பாருங்கள், நான் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறமா தோல், தோல், வால். ஸோ இந்த ரெண்டு ஓசையும் ஒன்றா முடியுது. ஸோ அடுத்து வந்து குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா அடுத்த பாட்டில் போடுறேன். ஸோ பார்த்துக்கோங்க. பாய்.
சேர்த்து எழுதலாம்.
Thank you for வாட்சிங் the video friends.